அப்போ அந்த யாப்பு செய்யுள், யானை ஒரு நூல் இருக்குது. இப்போ அறிஞர் அருளியார் வந்து ஒரு நூல் எழுதி, யா அப்படின்னா அந்த யான்ற ஒரு சொல்லை வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் வந்து விரிந்து போகுது அப்படிங்கிற பற்றி ஒரு விரிவான நூல் எழுதியிருக்காரு. யான்னு ஒரு மரம் இருக்குது. யா பொழிக்கும் அப்படின்னா வந்து யானை வந்து யா மரத்தை உடச்சி சாப்பிட்ற செய்திகள்லாம் சங்க பாடல்கள் இருக்குது. யா பொழிக்கும் அப்படின்னு அந்த சொல் இருக்குது. அந்த கட்டுதல், யாக்கை, ஆக்கைன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஊர்கள் போனீங்கன்னா அந்த இதில் கிடுகை வச்சு மேயும்போது ஆக்கை வாங்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் மக்கள்கிட்ட இன்னும் இருக்குது அந்த சொல். இப்போ யாத்தல் அப்படின்னா இயற்றுதல். இந்த ஆத்தர்ன்ற சொல் கூட யாத்தர்லேருந்து போனதாக பாவாணர் சொல்வார். ஆத்தர்னு சொல்ல முடியாது. ஆத்தர் அப்படின்னா எடிட்டர், அதை தொகுக்கிறவர் அப்படிங்கிற பொருளை அதை கட்டுவித்தல் அப்படின்ற சொல்ல அது விரிஞ்சிட்டே போகுது. இப்போ அந்த யாப்பு அப்படிங்கிற ஒரு மரபு வந்து நமக்கு தொல்காப்பியர் காலத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு. அந்த செய்யுளை எப்படி உருவாகு, அந்த செய்யுளை தான் நேற்று அவர் ராமர் சொன்னது போல் அந்த பொருள்கோள், கொண்டு கோட்டு பொருள்கோள், அணி, இப்படி வந்து பெரிய ஒரு மரபு நமக்கு உண்டு தமிழர்களுக்கு. அதவே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கோடு இணைச்சிட்டிங்க அப்படின்னா அது ஒரு டூல் ஆஃப் அனாலிசிஸாக மாறும். அதாவது ஒரு செய்தியை எப்படி வந்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு கருவியாகவும் அதை அந்த யாப்பு இலக்கணத்தை பயன்படுத்தலாம். அது ஆய்வு களத்துக்குரியது. ஆனால் நம்ம அதுக்குள்ளே இப்போ போக வேண்டாம், நமக்கு அறிவுடை நம்பியெல்லாம் பேச இருக்கிறாரு. இப்போ வந்து அந்த யாப்புலேருந்து வந்தது மரபு கவிதைகள்னு சொல்லக்கூடிய மரபு முறை, அதுக்கப்புறம் புது கவிதை, இப்படி நிறையா மாற்றங்கள் வந்திருக்கு தொடர்ச்சியாக. இன்றைக்கி வந்து துளிப்பாக்கள் அப்படின்லாம் வந்திருக்கு. துளிப்பாலாம் புதுச்சேரியில் நண்பர் அழகாக எழுதுவார், துளிப்பானே போடுவார். அப்புறம் நம்ம ஒரு தமிழ் நெஞ்சன், ஆமாம், அவர் நிறைய எழுதுவார். சீனு தமிழ்மணி எழுதுவார். இதெல்லாம் அப்புறம் ஹைக்கூ கவிதைகள்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி. இப்போ நமக்கிட்ட வந்து திருக்குறள் 2 அடி இருக்கு இல்லையா? அப்புறம் குறுந்தொகை பாடல்கள்லாம் 4 அடி 3 அடி அப்படிலாம் இருக்குது, சிந்தடி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ இந்த முறையில் நம்மகிட்ட ஒரு நல்ல சிறப்பான கவிஞர் இருக்கார், பாவலர்னு சொல்லுவார் அவர். கவிஞர் சொல்கிறது ஒத்துக்கிறது இல்லை. செம்பரிதி, பாவலர் செம்பரிதி வந்து இந்த செய்யுள் பற்றி ஒரு கவிதை 2-3 கவிதைகள் வாசித்து நம்ம திணை கவிதைகள் பற்றியாக நம்மளோட பேசிட்டு ஒரு கவிதையும் சொல்லுவார். அதுக்கு பிறகு நம்ம அடுத்த வகுப்புக்கு போகலாம். நன்றி.
அதில் ஒரு சில கவிதைகளை மட்டும் நான் வாசிக்கிறேன். இப்போ அது அப்பப்போ சமூகத்தில் என்ன நிகழ்வுகள் நடக்குதோ அதற்கு எதிர்வினையாக தான் என்னுடைய கவிதைகள் இருக்கிறது. இப்போ அந்த கொரோனா காலகட்டங்களில் வீட்டில் இருக்கப்போ ஒரு கவிதை எழுதினேன், அதை இப்போ வாசிக்கிறேன் நான். உழவில்லை தொழிலில்லை உலகம் இதுபோல் இருந்ததில்லை, விளைந்ததையெல்லாம் விழுங்குகின்றோம், எல்லாம் முடிந்த பின் என் செய்வோம். பாசக்கயிற்றை சுற்றியபடி இல்லந்தோறும் காலன் வந்து நிற்பது போல் பதறுகிறோம். வாழும் வாழ்வு முடிந்திடுமோ, பாழும் பிணிதான் தின்றிடுமோ, நினைக்கவில்லை போன திங்கள், இருப்போமோ அடுத்த திங்கள். காயம் இது பொய்யென படித்தபோது உரைக்கவில்லை, காலம் போன கடைசியில் நடப்பதென்று நினைத்திருந்தோம். காயம் இது பொய்யென படித்தபோது உரைக்கவில்லை, காலம் போன கடைசியில் நடப்பதென்று நினைத்திருந்தோம். கண்ணில் தெரியா விஷக்கிருமி மூச்சை முடிக்க போகுதென்று ஊரடங்கி வீடடங்கி அஞ்சி பதுங்கி கிடக்கின்றோம்.
அலைகடல் பொங்கி இங்கு ஊருக்குள் ஏறவில்லை. வானம் நூறாய் கிழிந்து கொண்டு பூமி ஏதும் மூழ்கவில்லை. எரிமலை குமுறி வெடித்து தீக்குழம்பு ஓடவில்லை. நிலம்பிளந்து வீடுகள் பூமிக்குள் புதையவில்லை. கனலும் சூரியன் கக்கவில்லை. காற்றில் ஏதும் நெருப்பில்லை. ஆற்றில் நஞ்சு பொங்கவில்லை. ஆடுகள் கோழிகள் அஞ்சவில்லை. கொசுவும் ஈயும் மிரளவில்லை. தெருவில் திரியும் நாய்களுக்கும் சலனம் என்பது சிறிதுமில்லை. அதுவது இருக்கு அதனதன் போக்கில். ஆறறிவு கொண்டவன் அஞ்சுகிறான், விளைந்ததை விதைத்தவன் அறுக்கின்றான். விதி இல்லை மானிடரே எதிர்வினை. வாய்முட்டி குடித்த அன்னையின் அமுதை அவள் உயிர் துடிக்க இழுத்த வஞ்சத்தின் விளைவு. ஈன்று புறந்தள்ளிய பூமியின் மடியை ஈனச் செயல் கோடிகொண்டு கொத்தி குதறிய கெடுவினை கொதிப்பு. எல்லாம் உனக்கென ஆடினாய், எதுவும் உன் அறிவுக்கு கீழென ஓடினாய். அறிவியல் விஞ்ஞான அகந்தையால் அழிவுகள் செய்தாய் அடுக்கடுக்காய். ஆடினாய் ஓடினாய் ஓங்கார கூச்சலிட்டாய் கெக்களித்தாய் கெடுமதி கொண்டாய். கை நுனியில் உலகமென்றாய் விண்ணும் மண்ணும் கால் விரலின் கீழென்றாய். பொறுமை இழந்த இயற்கை அவள் ஏறி மிதிக்க சுருண்டு விட்டாய். அஞ்சி அஞ்சி ஓடுகின்றாய் வீட்டின் கதவை பூட்டுகின்றாய். அறமே உலகை ஆள வேண்டும், அறிவியல் அதன் கீழ் வேண்டும். அறமே உலகை ஆள வேண்டும், அறிவியல் அதன் கீழ் வேண்டும். இந்நிலை பூத்தால் பிழைப்பாய் நீ, இந்நிலை பழித்தால் புதைவாய் உறுதி. இது ஒரு கவிதை. வீட்டை பற்றிய ஒரு கவிதை. வீடென்பது வெறும் வீடல்ல. வீட்டிற்கு கண்ணீர் இருக்கிறது, வீட்டிற்கு துள்ளல் இருக்கிறது, வீட்டிற்கு சிரிப்பு இருக்கிறது. வறுமையில் இருக்கும் வீடுகள் வளமையாக்கியும் கொள்கிறது, வளமையில் இருக்கும் வீடுகள் வறுமையாக்கியும் கொள்கிறது. அப்படியே இருக்கும் வீடுகள் அப்படியேவும் இருக்கிறது. வீட்டின் வரலாறு மகிழ்வையும் துக்கத்தையும் கொண்டது. வீட்டின் வரலாறு மகிழ்வையும் துக்கத்தையும் கொண்டது. வீட்டிற்கு உயிர் இருக்கிறது, உயிர்களை தாங்கும் உயிர் இருக்கிறது. பிறப்பும் வாழ்வும் கொண்ட உயிர்கள் வந்து இருந்து முடிந்து போன பின்னும் இருந்து கொண்டே இருக்கிறது வீடு. தொடரும் புத்துயிர்களால் உயிர்த்தே இருக்கிறது வீடு. வீடென்பது வெறும் வீடல்ல. இது ஒரு கவிதை. மரணம் ஒரு மனிதனை காலமாக்கி விடுகிறது. மரணம் ஒரு மனிதனை காலமாக்கி விடுகிறது. உண்மையில் எல்லா மனிதர்களையும் மரணம் ஒரே விதமாக காலமாக்கி விடுவதில்லை. உண்மையில் எல்லா மனிதர்களையும் மரணம் ஒரே விதமாக காலமாக்கி விடுவதில்லை. குறுகிய, நீண்ட, மிக நீண்ட என வகை பிரித்து காலமாக்கி விடுகிறது. காலமான உடல் சிதையும் முன்னே காலமான சிலரின் காலம் காலமாகி விடுகிறது. காலமான உடல் சிதையும் முன்னே காலமான சிலரின் காலம் காலமாகி விடுகிறது. காலமாவதற்கு முன் அவருடன் காலமாகாமல் இருப்பவர்கள் காலமாகும் வரை சிலர் காலமாகாமல் இருப்பார்கள்.
காலமான பின்பும் பிறப்பவர்கள் காலத்திலும் சிலர் காலமாகாமல் இருப்பார்கள். காலம் காலமாகும் வரையிலும் மிகச்சிலர் காலமாகாமல் இருப்பார்கள். காலம் வாழும் காலம் வாழும் காலத்தின் வாழ்வால் நிலைக்கிறது. இது காலத்தை பற்றி ஒரு கவிதை. இப்போ பற்றின் பாவம்னு நம்ம ஒரு மேலே ஒரு ஆசை வச்சான்னா அது ஒரு கவிதை இது. ஒரு மிதிவண்டியை, ஒரு பணியிடத்தை, ஒரு தெருநாயை, ஒரு வீட்டை நிரந்தரமாக விலகும் சூழலில் ஏறிவிடும் சுமை உள்ளுக்குள். ஒரு மிதிவண்டியை, ஒரு பணியிடத்தை, ஒரு தெருநாயை, ஒரு வீட்டை நிரந்தரமாக விலகும் சூழலில் ஏறிவிடும் சுமை உள்ளுக்குள். அக்ரிணை உயிரினை உயர்தினை எதை இழப்பினும் வலித்தால் வலியின் பிடிமானம் எதை பற்றி இருக்கிறது? எதை இழப்பினும் வலித்தால் வலியின் பிடிமானம் எதை பற்றி இருக்கிறது? பற்றை அறுத்து விட்டு விலகு என்றால் எதை விட்டு எதில் நிற்பது? நிற்பதில் ஏற்படும் பற்றை எப்படி அறுத்து பின் எதில் நிற்பது? பிறப்பும் இறப்புமற்ற பெருவழியில் பிறப்பும் இறப்பும் உள்ளவனால் அறுக்க முடியுமா? பிறத்தலின் பயன் இறத்தலின் போது அளக்கப்படுகையில் அறுக்கும் பற்றால் ஆவதென்ன? பற்றென்பது பாவமல்ல, பற்றென்பது பாவமல்ல, பற்றும் பற்றில் இல்லை அறமனில் இருக்கும் பாவம். பற்றை அறுக்க முடியாது, பாவத்தை அறுக்க முடியும் அப்படின்னு. சொற்களை பற்றியான ஒரு கவிதை. எழுதி எழுதி குவிந்த பின்னும் எழுந்து எழுந்து வந்து கொண்டே இருக்கின்றன சொற்கள். எழுதி எழுதி குவிந்த பின்னும் எழுந்து எழுந்து வந்து கொண்டே இருக்கின்றன சொற்கள். சொற்கள் பிறந்த காலங்கள் இறந்த காலங்கள் ஆன பின்னும் உயிர் தெழுந்து வந்து கொண்டே இருக்கின்றன. பழைய தடத்தில் புதிய ஆறு போல் பழைய சொற்களில் புதிய பொருட்கள் பாய்ந்து வருகிறது. பழைய தடத்தில் புதிய ஆறு போல் பழைய சொற்களில் புதிய பொருட்கள் பாய்ந்து வருகிறது. மழையும் பூப்பும் மீண்டும் மீண்டும் நிகழ்ந்தாலும் புதிதாய் இருப்பது போல் சொற்களும் இருக்கிறது. அருவத்தில் உருவாகும் சொற்கள் காதலை தருகிறது, காமத்தை தருகிறது, பகையை தருகிறது. சில சொற்கள் உலுக்குகிறது, சில சொற்கள் உருக்குகிறது, சில சொற்கள் எழ வைக்கிறது, சில சொற்கள் விழ வைக்கிறது. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையேயான பயணம் சொற்களால் நிறைந்திருக்கிறது. பிறப்புக்கு முன்னும் இறப்புக்கு பின்னும் நடந்ததையும் நடக்கப் போவதையும் சொற்களே சொல்லுகின்றன. பார்க்கும் பொருளையும் பார்க்கா பொருளையும் சொற்களே காட்சியாக்குகின்றன. சொற்கள் ருசியைப் போல் இருக்கிறது. சொற்கள் ருசியைப் போல் இருக்கிறது, இனிப்பை தருகிறது, கசப்பை தருகிறது. ருசியை பார்க்க முடியாதது போல சொற்களும் பார்க்க முடியாததாக இருக்கிறது.
சொற்கள் காற்றை போலவும் இருக்கிறது, குளிரச் செய்கிறது, கொதிக்கச் செய்கிறது. காற்றை பார்க்க முடியாதது போல சொற்களும் பார்க்க முடியாததாக இருக்கிறது. பார்க்கும் மனிதனிடமிருந்து பார்க்க முடியாத சொற்கள் பிறக்கிறது. சொற்கள் மனிதனுக்குரியது, சொற்கள் மனிதனுக்குரியது, மனிதன் சொற்களுக்கு உரியவன். உடலும் உயிரும் போல மனிதனும் சொற்களும். மனிதனின்றி சொற்கள் இல்லை, சொற்களின்றி மனிதன் இல்லை. பெண்களை பற்றியான ஒரு கவிதை நேற்று ஐயா நக்கீரன் ஐயா சொன்ன மாதிரி பெண்களை பாடாமல் வந்து முடியாது. அது மகளிர் தினத்துக்காக எழுதப்பட்ட ஒன்று. மொழியாய் நதியாய் நாடாய் தெய்வமாய் இருக்கிறாள், இணையாய் தோழியாய் மனுஷியாய் இருக்கிறாளாய் இருப்பில். மொழியாய் நதியாய் நாடாய் தெய்வமாய் இருக்கிறாய், இணையாய் தோழியாய் மனுஷியாய் இருக்கிறாளாய் இருப்பில். மூலமும் முதலுமாய் இருந்தவள் 33க்கே தவிப்பதுதான் வரலாறு அவளுக்கு அளித்த பரிசு. மூலமும் முதலுமாய் இருந்தவள் 33க்கே தவிப்பதுதான் வரலாறு அவளுக்கு அளித்த பரிசு. அவளுக்கென்று உரிமை இல்லை முழுதாய், அவளுக்கென்று அதிகாரம் இல்லை முழுதாய், அவளுக்கென்று ஆளுமை இல்லை முழுதாய், அவள் உடம்பும் அவளுக்கானதில்லை முழுதாய். அவள் அவளாக இருக்க நிமிரும் போதெல்லாம் வார்த்தைகளாலும் வழிகளாலும் அடிக்கப்படுகிறாள். சூழ்கொண்ட கருவில் உறுப்புகள் மாறுவதால் பிறப்பும் ஆகிவிடுமோ மேல்கீழாய். சூழ்கொண்ட கருவில் உறுப்புகள் மாறுவதால் பிறப்பும் ஆகிவிடுமோ மேல்கீழாய். உயிர் பிறப்பில் வேடிக்கையின் வேதனை அவள். அவளே உற்பத்தியின் கருவி, அவளே உற்பத்தியின் சிறை. அவள் அறுக்கப்பட்ட சிறகுகளின் தழும்புகளிலிருந்து உயிர்க்க முண்டுகிறார். அவள் அறுக்கப்பட்ட சிறகுகளின் தழும்புகளிலிருந்து உயிர்க்க முண்டுகிறாள். அடுத்த பிறப்பெடுத்து ஆதி இடமடைய வெம்புகிறாள். கைமாறிய உழைப்பு கருவிகளை கை கொண்டு தன் பொற்காலத்திற்கு திரும்பிவிட உழல்கிறாள். அவள் எழுகிறாள், அவள் எழுச்சி ஆணுக்கு எதிராய் அல்ல. அவள் எழுகிறாள், அவள் எழுச்சி ஆணுக்கு எதிராய் அல்ல, அவனையும் அமுக்கும் அடிமை கருத்தியலுக்கு எதிராய். ஆணுக்கு 1000 அடிமை தலைகள், ஆணுக்கு 1000 அடிமை தலைகள், ஆணோடு சேர்த்து பெண்ணுக்கு 1001 அடிமை தலைகள். மின்னி மறையும் ஒளிக்கீற்றல்ல மகளிர் தினம், மின்னி மறையும் ஒளிக்கீற்றல்ல மகளிர் தினம், உன்னி எழும் பேராற்றலின் பெருமூச்சு, உயிர்க்கும் மூச்சு தலைப்பால் அவள்.